கங்கை பூந்தேன் மலசூடி பொன்மான் வெளி தேடி மேடை கட்டி மேளம் தட்டி பாடுதே மங்களம் நாடுதே சங்கமம் குங்கும தேரில் நான் தேடிய தேவன் சீதா புகழ் ராமன் தாளம் தட்டே ராக பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம் காத நெஞ்சில் ஹே மேலதாலம் ஹோ காதல் நெஞ்சில் ஹே மேலதாளம் ஆ காளை வேளை பாடும்பூவாலும் மண்ணாயினி உன் தோழினே படரும் கொடினாளே பருவப்பூதானே பூமஞ்சம் உண்மேனி என்னால் அரங்கேறுவோ குங்கும தேரில் தேடிய தேவன் சீதா புகழ்ராமன் மேடை கட்டி தேடம் தட்டி பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம் தேவையாவும் தெரிந்த பின்னும் ஹோ தேவையாவும் ஏ தெரிந்த பின்னும் ஹோ கூவை நெஞ்சு நாடம் போராடும் ஊர்கோடியே உறவானதும் தருவேன் பலனூறு பருக கணிச்சாரு தணிராதோ என் மேனி தாங்காது உன்மோகம் ஆகய கங்கை பூந்தீன் மலச்சூடி விழி தேடி தாழம் தொட்டு ராகம் தொட்டு பாடுவார் மங்களம் நாடுவார் சங்கமம்